சிரிச்சுக்க.
மச்சானையா அனுப்ப அனுசரிக்கணுமாக்க. ஆளை பாக்கல பயமா வேற இருக்கு.
கிருஷ்ணா
எப்படி இருப்பா ஒசரமெல்லாம் அப்படி இருக்குது.
கிருஷ்ண ஜெயந்தி வரைக்கும் விரதம் இருக்கேன், என்னை டச் பண்ணாதா.
விரதமா இல்ல அண்ணன் சொல்லிட்டா செய்யணும்ல.
ஆனா உன்னைய மாதிரி சுயநலக்காரன் உலகத்துல இல்லடா. இதே நல்ல வழியா இருந்தா என்னைய அப்படியே எரசடிக்கிற மாதிரி எச்சி எச்சி துப்புவேன்.
ஏன் ஏன் அந்த பிள்ளைக்கு என்ன இல்ல?
சும்மா சாப்பிடு, இருபது ரூபா தான்.
என்னடா இல்ல? அந்த பிள்ளை கை இல்லையா, கால் இல்லையா, கண்ணு இல்லையா, மூக்கு இல்லையா?
தலைவா பொறுமை தலைவா, தாவு தலைவா தாவு.
சொல்ல விடுறா. ஏன் அந்த பிள்ளை நல்ல பிள்ளை நான் சொல்லுவேனா? இந்த பிள்ளைக்கு என்ன வருத்தம்?
என்ன குறைச்ச?
கை நல்லா இருக்கு, கால் நல்லா இருக்கு, அந்த பிள்ளைக்கு மண்டை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அண்ணன் என்னமோ சொல்ல வருதுனே, சொல்லட்டுமே. ஐயோ வெறி கொண்டு போச்சே. சொல்லுனே சொல்லுனே.
அந்த பிள்ளை மண்டைக்கு என்னடா? மண்டை மண்டைக்கு என்ன என்ன
மண்டைக்கு என்னனே? மண்டையில பூ வச்சிருக்குனே.
மண்டையில பூவை வை,
சொல்லு தலைவா, சொல்லு தலைவா. மண்டையில பூவை வை.
மண்டையில பூவை வைக்க
சொல்லு தலைவா, தலைவா சொல்லு தலைவா. மண்டையில பூவை வை.
மண்டையில பூவை வைக்கணும்.
எந்த ஒரு சாமியை மடுவை பிடிச்சி நிப்பாட்டு.
தலைவா
சாமி எப்படி
தங்கச்சி, இந்த வட்டம் மச்சான சாமி வந்தா நீ புடி.
ஆ நான் பிடிக்கவா? பிடிச்சிறேன்.
அவன் கோத்தா ராங் ரூட்ல போனாட்டி. நகைச்சுவை நடிகர் எடுத்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியப்பட்டி அருகாமுள்ள மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவை சிவகங்கை சீமையே ஒன்றுபட்டு நடத்துகிறது. அத்தனை உறவுகள் சார்பாக பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துகிறார்கள். மாலை இன்னும் கொஞ்சம் சிறுசா வாங்கி போடுங்கப்பா. என்னடா கதம்பம் போட்டது மாதிரி. இந்த மாலை கடை எங்க இருக்குன்னு விசிட்டிங் கார்டு வாங்கினேன். உதவலைக்கு இருக்கடா.
ஐயா, இந்த மாலை வாங்கின கூட வாங்கினவங்கள நான் பேசாம வந்துக்கிறேன். இந்த கெட்டவங்களை கெட்டவர்களை கூட்டுவாங்க. ஐயா, மாலை கட்டினவர் அஞ்சா நம்பர் ரூமுக்கு வர சொல்லுங்க.
ஏன் ஏய்
ஓசை பிடிச்ச கப்பலிங்கள யாரா காண போட
கொஞ்சம் மிஸ் சிக்ஸ் போ தெரிஞ்சு.
எதையும் சொல்ல விட மாட்டேன்றியா?
தலைவா சொல்லு தலைவா, சொல்லு தலைவா. நீங்க நீங்க சொல்லுங்க தலைவா.
எங்க தலைவா? என்ன அருமை உனக்கு தெரியுது, இந்த சின்ன பொண்ணுக்கு தெரியுது இல்லையா தலைவா?
இத்தனை நாள் எங்க இருந்தீங்க தலைவா?
ஏய் என்னையா?
இதனால அவன் தலைவன் இதனால எங்க இருந்து எனக்கு தெரியாம கேக்குறியா? பதில் பதில் சொல்ல வரியாடா? என்ன தலைவா?
தலைவா இத்தனை நாள் எங்க இருந்தீங்க தலைவா?
யூடியூப் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏலே அவன் வேற மாதிரி பேசிடுவான்டா அவன். ஏழை அவசாரி வாங்கிட்டா பேசாம மணி ஒரு உளுந்தவடையோட உன்னை காமாடுதலமாட ஆக்கிடுவேன்.
அண்ணே எது சொல்லலண்ணே, சத்தியமா சொல்ல மாட்டேன். இத்தனை நாள் எங்க இருந்தா தலைவா?
Break time. ரெண்டு லட்சம் செலவு நாடகத்தை ஒத்த வார்த்தையிலே நீ பாடிவிட்டாங்க. என்னத்தா உனக்கு எச்சி ஒரு தாத்தா?
ஐயா தலைவடா.
ஐயா அதே நான் போனதுக்கு நீ
ஏ என்ன? ஏ
நீ வாட்டுக்கு அந்த வாங்க பண்ற.
நான் அதெல்லாம் ஒண்ணும் படல.
அந்த வரைக்கும் நான் மட்டும் போறேன், நீ வர வேணாம்.
நான் வரல, நீ கூப்பிட்டா நான் வரல.
நான் முடியலண்டா வா.
முடியலன்னா வரவா? சரி, முடியலன்னா சொல்லுங்க.
ஏ லங்கா சக்காத்தி மலை
எங்களுக்கெல்லாம் மாலை அணிவித்து பொன்னாடை செலுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த சிவகங்கை சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அத்தனை எங்க உயிர், எங்க உயிர்னு சொன்னா அங்க இருக்கிற அத்தனை பேருமே எங்க உயிர். இந்த உடம்புல இந்த உடம்பு நடமாடுதுன்னு சொன்னா இந்த உயிர்கள் ரெண்டு பேர்த்துக்கு, எங்க ரெண்டு பேர்த்துக்கு இது பூரா உயிர். ரசிகர் இல்ல மருதமணி பயல கொடு எம்கேஆர் மருதமணி பயல கொடூரமா இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு உன் கவட்டுல ஒண்ணு
ஆஹ் கொடூரமா இருக்கும்ல, இருக்காது.
பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் எங்களை எல்லாம் வெளியூர் கிராமத்திலிருந்து வந்து ரசிக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும் வெளிநாட்டிலிருந்து வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் ராணுவ ராணுவ வீரர்களுக்கும் எங்களை எல்லாம் உலகமெங்கும் அவரவர் கைபேசி செல்ல கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் கீழ கொடுமலூர் தம்பி கனி அவர்கள் சார்பாக கனிக்கும் குருவேந்தல் பாண்டி பேரு சுப்பாண்டி பூச்சாண்டி
கரைச்சா வண்டி
தம்பி யூடியூப் சேனல் எடுக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி. பொதுவாக சிவகங்கை மாவட்டத்தில் அகனான கட்டவும் நாடகத்துக்கு வந்து ஆடியிருக்கேன். இவ்வளவு கூட்டங்களை நான் சந்திச்சது எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி என்று வணக்கம். வணக்கம்.
தீனா பிரதர் சிங்கப்பூர் அழகுமலையான் கிறிஸ்துவின் சார்பாக முன்னூத்தி ஒன்று. அதனைத் தொடர்ந்து கண்டனிப்பட்டி சிவகுமார் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று. நன்றி உறவுகளே. பண்ண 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 சீசாவிலே நான் வாங்கி வச்சேன். என் வட்டம் போட்டு என் வட்டம் போட்டு.